வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Really glad to meet you all. உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆக்சுவலி ப்ரெஸ் மீட்டில், and really nervous and at the same time feeling really happy to be a part of this super team. நான் வந்து படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன். Uh, ரொம்ப பயங்கரமாக இருக்குது, and looking forward for making more good music, and உங்களோட சப்போர்ட் அண்ட் உங்களோட ப்ரேயர்ஸில் இன்னும் நிறைய நல்ல மியூசிக் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கைட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you. And I would love to thank uh, my producers, uh, Santosh Kuruvilla sir, uh, Binu sir, and uh, the entire team, this amazing cast. Um, like they're just, uh, நான் படம் பார்த்ததுனால எனக்கு எல்லாருமே வந்து கேரக்டராகவே தெரியுறாங்க இப்போ. Uh, பயங்கர பயங்கர ஒரு இன்டெப்த்தான ஒரு ஃபிலிம் நினைக்கிறேன். So I hope you all will like it and do watch it on twenty six. Thank you so much press.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி இங்கே வந்த ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ரொம்ப நன்றி. ஆஹ் என்னோட முதல்ல படத்துலேருந்து அயோத்தியிலேருந்து உங்கள் சப்போர்ட், தமிழ் மீடியா இருக்கட்டும், தமிழ் மக்கள் இருக்கட்டும், ஆஹ் உங்கள் சப்போர்ட் எனக்கு பயங்கரமாக இருக்குது. டச் பண்ணி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்றைக்குமே கிஸ் படம் பார்த்துட்டு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க, நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அண்ட் பேக் டு பேக் நான் பல்ட்டிக்கு இங்கே வந்துட்டு ப்ரொமோட் பண்ணதுக்காக ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஆஸ் அன் ஆக்டர் இது ஒரு பிளெஸிங்காக நான் நினைக்கிறேன். ஆம், இப்போ பல்ட்டி என்னன்னா ஒரு மலையாளம் மூவி இருந்தாலும் சரி, ஆஹ் இது நம்ம இந்த ஸ்டோரியை இந்த படத்தை நம்ம தமிழ்ல கொண்டு வரோம் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், எனக்கு எப்பவுமே it feels like home. So இந்த படம் நான் மலையாளத்தில் முதல் படம். அண்ட் இது தமிழ்ல ஆஹ் என்னோட ஃபேமிலி, தமிழ் ஃபேமிலியும் இது பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப ப்ரௌடாக இருக்கு. I really hope Tamil movies எப்படி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, இந்த மூவிக்கும் பல்ட்டிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்லி இந்த டீமுக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். Firstly our producers Santhosh Santhosh sir, thank you so much. ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக, எல்லாரும் சொன்ன மாதிரி தான், பட் இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு அந்த ப்ரொடியூசராக ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிற அந்த அதுவே வரல. ஏன்னா ஒரு மென்டராக எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க மொத்தம் படத்துலையுமே. இவ்வளோ ஹெக்டிக்கான ஸ்கெடியூல் இருந்தாலும் சரி, he was so cooperative. And of course Binu sir, he's the coolest on set. So ஏன்னா நம்பி, எனக்கு மலையாளம் தெரியாது, அஹ் நான் முன்னாடியே சொன்னேன் எனக்கு மலையாளம் தெரியாது, நான் கற்றுக்கணும், I give my hundred percent. But இருந்தாலுமே ஆஸ் ப்ரொடியூசர்ஸ் நம்ம மணி இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா இந்த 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 ஆக்டர்ஸ் பண்ண முடியுமாங்கிறது ஒரு பொட்டென்ஷியல் பார்ப்பாங்க. I am really glad that both of my producers had faith in me, and thank you for having me on board, sir. I'm really grateful. And captain of the ship Unni சேட்டா, அவங்க எனக்கு டைரக்டரை விட அண்ணாவா இருக்காங்க. இந்த ஹோல் ப்ராசஸ்ல எனக்கு ஒரு பிரதர் ஆயிட்டாங்க அவங்க. So thank you so much. Firstly இது ஆரம்பிச்சதே it started from you.
First call வந்தோடனே மலையாளம் சினிமா சொன்ன உடனே எனக்கு மலையாளம் தெரியாது சேட்டான்னு சொன்னேன். பட் அவங்களுக்கு அகைன் அந்த நம்பிக்கை இருந்தது that I'll be able to pull it off. And ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டர், நீங்கள் பார்த்த மாதிரியே ரொம்ப என்னோட ப்ரீவியஸ் மூவிஸ்லேருந்து ரியலாக நான் எப்படி இருக்கேன் அதை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So I hope as an actor எனக்கும் ஒரு அது அந்த மாதிரி கேரக்டர் போர்ட்ரே பண்ணதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. I hope ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது அது பிடிக்கும். And of course my co actors Shane, Shanthanu sir, Selvaraghavan sir, Alphonse Puthren sir, Poornima ma'am, எல்லாரும் uh, ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரியே இருந்தாங்க எனக்கு. ஸோ எப்போவுமே ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும்ல, முதல் படம் மலையாளத்தில் எப்படி இருக்க போகுது, ஒர்க்கிங் பேட்டர்ன் ஆல். ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுள், ரொம்ப ஜாலியான டீம் இருந்தது. So I am really grateful. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. தமிழ் மூவிஸ் இருக்கட்டும், மூவியாக இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், அந்த ஃபஸ்ட்டு இருக்குது அது எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ பல்ட்டியும் அப்படியே ரொம்ப special. And a big thanks to Sai Abhyankar. Thank you Sai, எனக்கு ஜாலக்காரி கொடுத்ததுக்கு. ஏன்னா இப்போ எங்கேயோ போனாலும் ஜாலக்காரி ஜாலக்காரி தான் சொல்கிறாங்க. So I'm really happy இந்த மாதிரியான ஒரு மெலோடியஸ் ஒரு சோல்ஃபுல் மியூசிக் கொடுத்ததுக்கு. எல்லாரும் சொன்ன மாதிரியே ஜாலக்காரி இது ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும்தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சாயோட பொட்டன்ஷியல் என்னன்னு. ஸோ அடுத்து வர போகிற பயங்கரமான மியூசிக் இன்னும் நிறைய இருக்கு படத்துல. ஸோ அதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. And of course again coming back to Balti. Balti ஒரு ரொம்ப இது தமிழ் அண்ட் மலையாளமோட பார்டர்ல நடக்கிற கதை. ஸோ ரொம்ப ரா ரியல் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரிலேட்டபிளாக நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ஆக்ஷனும் ஸ்போர்ட்ஸும் லவ் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா எலிமெண்ட்ஸ் இருக்கும்போது பார்க்குறதுக்கு நமக்கு பயங்கர என்டர்டெய்னிங்காக இருக்கும். So I really hope audience enjoy பண்ணுவாங்க. So September twenty six Balti release ஆக போகுது. நீங்கள் எல்லாரும் போய் படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். And of course humble request all the Tamil media and Tamil மக்கள் எல்லாருக்குமே, do support us. Please watch it on September twenty six. Thank you.